இது நல்ல பாம்பு, இது தண்ணி பாம்பா?
இது வந்து இதான் வெள்ளிக்கோள் வரையான்னு சொல்லுவோம். கட்டுரி கட்டுரி மாதிரி இருக்குதா?
ஆ,
ஆமா ஆமா, ஏற்கனவே கட்டுரை வந்துச்சுதான்.
ஆ, கட்டுரி மாதிரி இருக்கும். வெள்ளிக்கோள் வரையான், விஷமில்லாத பாம்பு தான் அது.
ரெண்டு இருக்குங்க,
ஓ,
ரெண்டு இருக்குங்க.
ஒண்ணுதான் சொன்னேன் நான். எங்க
வணக்கம், நான் உங்கள் snake saga. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரவு ஒம்பது முப்பது மணி அளவில் ஒரு மறக்க முடியாத ஒரு மகிழ்வான நிகழ்வு என்னென்னா, என்னோடய குழந்தைக்கு பேம்பர்ஸ் வாங்கலாம்னு இரவு ஒம்பது மணி அளவுலேருந்து வீட்டுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி போகிறேன். அந்த மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு உள்ளே என்ட்ரு ஆகிறேன். அப்போது அந்த மெடிக்கல் இருக்கிறவர் என்னை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு ஆனந்தப்படுறாரு, சந்தோஷப்படுறாரு. என்ன என்னடா நம்மளை பார்த்தோன்னே இப்படி துள்ளி குதிச்சு ஒடியாறாரு, எதுக்குடா அப்படி ஓடுறாரு, நம்ம தான் அவர் தேடி வந்திருக்கிறோம், அவர் எதுக்கு நம்மளை பார்த்து நம்மளை சந்தோஷப்படுறாரு அப்படின்னு நினச்சிட்டு, ஸோ இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கிட்ட போகிறேன். கிட்ட போன உடனே வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னங்க நினச்சிக்கிட்டே இருந்தே கரெக்டாக வந்து கடைக்கே வந்துட்டீங்க, எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டால் அவங்க ஒய்ஃப் வந்து அப்போ தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்திருக்கு அப்படின்ட்டு. அவர் ஃபோன் லைனில் இருக்காங்க ஒய்ஃபு. இந்தமாரி பா வீட்டு வாசல் பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் வந்து அவர் கடைக்கு வந்துட்டேன். அதான் அவர் சந்தோஷப்பட்டிருக்காரு. ஏன்னா வந்து எப்படி நைட் இரவுல கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தவிச்சுக்கு இருந்திருக்காரு. ஸோ நினச்சிட்டே இருக்கும்போது நான் வந்து நின்றுட்டேனாமா. நின்றதுனால அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த பேம்பர்ஸ் வாங்கிட்டு அவரே அவரோட சேர்ந்து இந்த பாம்பு மீட்டு எடுத்திருக்கிறேன். இரவு நேரத்தில் ஒரு பத்து மணிக்கு போய் அவர் வீட்டில் போய் பாம்பு மீட்டு எடுக்கிறேன். மீட்டெடுத்த பிறகு மீண்டும் அவர் வந்து என்னோட எங்கே ட்ரா பிக்கப் பண்ணாரோ அங்கேயே இறக்கி விட்றாரு. இறக்கி விட்டா இன்னொரு ஃபோன் கால் வந்த உடனே என்ன பண்ண திரும்ப இறக்க இன்னொரு இடத்துல போய் ஒரு கோப்ரா ரெஸ்கியூ பண்ணேன். அந்த கோப்ரா ரெஸ்கியூ பண்ணி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் வைப்பர், அதாவது ரசல்ஸ் வைப்பர் இன்னொரு வீட்டில் இருந்துச்சு. ஸோ இந்த மூணு பாம்பு ரெஸ்கியூ பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு இரண்டு மணி நேரம் ஆச்சு. ஒரு பேம்பர்ஸ் வாங்குறதுக்கு இரண்டு மணி நேரமாக டைம் உங்களுக்கு, இதுக்கு தாங்க உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறது கூட வெளியில் அனுப்புறது பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அதாவது இன்னொன்று என்னடா, ஸோ என்னோடய ஒய்ஃப் வந்து ரொம்ப ஜாலியாக பேசுகிறாள். என்னன்னா எனக்கு ஒரு இடத்துக்கு போனேன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், சரி எப்படிலாம் ரெஸ்கியூ கால் வந்துச்சு அப்படின்னா போயிருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து இந்தமாரி சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒய்ஃப் சம்மதத்தோடு தான் இந்தமாரி சர்வீஸ் பண்ணுறேன். இந்தமாரி ஒரு ஃபோன் கால் வந்தாலும் அட் அ டயத்தில் எத்த எத்தனை மணிக்கு ஃபோன் கால் வந்தாலும் தெரிஞ்சு பார்த்து போயிட்டு வாங்க, கவனமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னோட என் ஒய்ஃப் வந்து ஆறுதல் படுத்தி தான் வந்து அனுப்பி விடுவாங்க. ஸோ இது வரைக்கும் மறுத்தது கிடையாது. ஒரு வாங்க ஒரு வீட்டில் பாம்பு வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்து சரி போய் பார்த்து சீக்கிரம் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஸோ மகிழ்வான நாள், அதான் சொல்கிறேன், இந்த வருடத்தின் மகிழ்வான நாள். ஸோ இந்தமாரி வந்து ஒருத்தர் நினச்ச உடனே போய் நின்றுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ அதான் மிக்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய ஒய்ஃபையும் பாராட்டி ஆகணும். ஏன்னா வந்து இத்தனை நாள் இத்தனை ஆண்டுகளாக வந்து பாம்பு பிடிக்கிறதுக்கு என்னோடய ஒய்ஃபு சம்மதம் இல்லாமல் இந்தமாரி ரெஸ்கியூ ஸோ நான் வந்து பண்ண முடியாது. ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க என்னோடய ஒய்ஃபும். என்னோடய ஒய்ஃபுக்கும் பெரிய ஒரு நன்றி, என்னோடய குழந்தைகளுக்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஆண்டு இரண்டாவது நாள் ஒரு அழ அழகான ரெஸ்கியூ. என்ன பாம்பு அப்படின்னா common wolf snake, அதாவது வெள்ளிக்குள்ள ஒரு பாம்பு தான் அந்த வீட்டில் மீட் எடுத்திருக்கிறேன். அதுவும் எட்ட டயத்தில் மூன்று பாம்புகள் ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்தில் மீட் எடுத்திருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பாம்புகள் எங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பயன்பெறுங்க.
அது நகர்ந்து
குட்டியா பெருசா?
Snake saga. ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
இல்லை, அதாவது நாய் வந்து உங்களை ஒன்றும் பண்ணாது. என்ன கடி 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 பார்த்தீங்களா, கடிக்குது.
இல்ல ஒண்ணும் பண்ணாது.
இல்லை இல்லை இல்லை, சும்மா நக்க தான் வரும்.
அதை தான் சொல்கிறல, அதாவது உங்களை ஒன்றும் பண்ணாது.
வாங்க வாங்க. இந்த இங்கதான் இருக்கு. அந்த
பார்த்தீங்களா, நான் சொல்ல விஷமில்லாத பாம்பு தான்.
என்னது அது? எங்க ரெண்டு நாயும் கார்னர் பண்ணி
ஆ, இந்த டைம் இந்த பா இந்த பாம்பு தான் வரும்.
ஆ
இந்த பாருங்க, இந்த டைம் இந்த பாம்பு தான் வரும்.
ம் ம்
தெரிஞ்சுக்க, தெரியுதுங்களா?
எங்கே இருக்கு?
இந்த
சரட்டுன்னு வந்துட போது அது வேற.
வராது. இது பாய்சன் பாய்சன் கிடையாது.
இத்தனை சுத்துது.
இது நல்ல பாம்பு, இது தண்ணி பாம்பா?
ஆ, இது வந்து இதான் வெள்ளிக்கோள் வரையான்னு சொல்லுவோம். கட்டூரி கட்டூரி மாரி இருக்குதா?
ஆ
ஆமா ஆமா, ஏற்கனவே கட்டுரை ஒன்று வந்துச்சு தான்.
ஆ, கட்டூரி மாரி இருக்கும், வெள்ளிக்கோள் வரையான். விஷமில்லாத பாம்பு தான் அது.
ஓ,
ரெண்டு இருக்குங்க.
ஒண்ணுதான் சொன்னேன். நான் எங்க
ம் ம் எப்படி பார்த்தா?
விஷம்
நான் பார்க்கல. இவங்க என்ன பொழைச்சிட்டே இருந்தாங்க.
நைட்டில் இந்த பாம்பு தான் அதிகமாக வெளியே வரும். ஆமாம், நிறைய பேர் கட்டு கட்டுவிரி பாம்புன்னு வச்சு அடிச்சு கொள்ளுவாங்கட்டு. நல்லா சோத்துல நல்லா ஏறும் பாம்பு.
இவங்க செவுத்த பார்த்தே தான் பொழைச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு
ம் ம்
இல்லை, சோத்துல நல்லா சவத்து நல்லா சோத்துல ஏறும்.
பேரும்.
போன கூட நான் வச்சுக்கிறேன்.
இல்லை, இதான் எடுத்து எடுத்துக்கிறேன்.
ஜானி வாயில கப்பிடுச்சு.
இது விஷம் இல்லையா?
பாய்சன் கிடையாது.
அதனால ஒரு கையில பிடிக்கிறேன்.
இது பாய்சன் கிடையாது. அது அதை பார்க்க எல்லாரும் நினச்சி கட்டு கட்டுவிரி நினைப்பாங்க. பாய்சன் கிடையாது.